SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, மன நிம்மதியை தரும் மறத்தலும் மன்னித்தலும். சிலரோடு பேசி நீண்ட நாட்கள் ஆகி இருக்கும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பேச்சை நிறுத்தி இருப்போம். மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வாய்க்கும் பொழுது எப்படி பேசுவது அப்படின்னு யோசிப்போம். மீண்டும் பேசக்கூட தோன்றாம அப்படியே நின்று போயிடுவோம். அப்படி ஒரு சூழ்நிலையை சமாளித்த விதத்தை இந்த பதிவுல பார்ப்போம். ஒருத்தனோட பள்ளியில் படித்த தோழிக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு அவளை பார்ப்பதற்காக புறப்பட்டு கொண்டிருந்தான். அந்த நேரத்துல அவனுடைய வீட்டிற்கு வேறொரு பள்ளி தோழியும் வந்தா. அவளும் அவங்க கூட படிச்சவ தான். அவளுக்கும் அந்த தோழியை பார்க்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசை. ஆனா இருவருக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை. அவளை பார்த்து எப்படி பேசுவது அப்படின்னு குழப்பத்திலேயே இருந்தா. என்ன நடந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு இருவருமே உடல்நிலை சரியில்லாத தோழியை பார்க்கறதுக்காக அங்க சென்றபோது அந்த தோழி அவங்களை எழுந்து வந்து வரவேற்றா. குறிப்பாக அவனோட வந்த அந்த தோழியை அவ எதிர்பார்க்கவே இல்லை. பட்டுன்னு அவளோட கைய அவ இறுக பிடித்து கொண்டா. உடல்நிலை சரியில்லாத பெண் அந்த தோழிகிட்ட, ஏய், ஒரு முறை நாங்க எல்லாருமே உங்க வீட்டுல சாப்பிட்ட பொழுது எங்களுக்கெல்லாம் வெறும் சாதமும் சாம்பாரும் பரிமாறிவிட்டு உங்கள் வீட்டில் வேலை செய்த அந்த பையனுக்கு மாத்திரம் அந்த சிறுவயதிலேயே உனக்கு தெரிந்த உருளைக்கிழங்கு வறுவல் செய்து பரிமாறினாயே, அதை என்னால இன்னைக்கும் மறக்கவே முடியாது. அதுதான் உன்னோட உயர்ந்த குணம். வேலைக்காரங்களை ஏனோ தானோ என்று மதிக்காம அவர்களின் கடுமையான உழைப்பை போற்றி அவங்களுக்கு தக்க உணவளித்த உன் பண்பு தான் எனக்கு அடிக்கடி ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு கூறி பகைமையை மறந்து பாராட்டி மகிழ்ந்தாங்க. அந்த நிமிடத்திலேயே இருவருமே சகஜமாக பேச ஆரம்பித்து விட்டாங்க. இதுதான் மறத்தலும் மன்னித்தலும் அப்படின்ற பாடத்தின் அப்பொழுது இந்த இரு தோழிகள் மூலம் அந்த நபர் புரிந்து கொண்டது. அதன் பிறகு அவர்கள் இருவருமே பகைமையை மறந்து உற்ற தோழிகளாகவும் ஆனாங்க. இப்படி நம்முடன் இருந்து பழகுபவர்களிடம் இருந்தே பல்வேறு விதமான உயர்ந்த பண்புகளை நாம கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பாடம். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்று படித்திருக்கிறோமே, அதற்கு ஏற்ப நாமளும் நடந்து கொண்டால் நடப்பது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம கூட பழகிய நண்பர்கள் கூட சின்ன சின்ன சண்டைகள் மூலமா நாம பேசாம கூட விட்டுடுறோம். அந்த மாதிரி விஷயங்களை மறந்து மன்னித்து அவர்களோட திரும்பவும் பேசும்போது அவர்கள் கூட நிறைய நற்குணங்களையும் நல்ல விஷயங்களையும் நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். மறத்தலும் மன்னித்தலும் மட்டுமே நம்முடைய மன நிம்மதியை முழுமையாக பெற்றுத்தரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.